அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நாற்பது வயதாகும் நபர் ஐம்பது வயதில் ஓய்வு பெற எவ்வளவு பணம் முதலீடு செய்ய வேண்டும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சீக்கிரமாக பணி ஓய்வு பெற்று விட வேண்டும் என்ற எண்ணம் இந்தியர்கள் மத்தியில் அதிகரித்து உள்ளது. முன்கூட்டியே ஓய்வு பெற வேண்டுமென்றால் அதற்கு சிறு வயதிலிருந்தே திட்டமிட்டு பணத்தை முதலீடு செய்து சேமிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் சிறு வயதிலே முதலீடு மற்றும் சேமிப்பு செய்ய தவறவிட்டு தற்போது உங்களுக்கு நாற்பது வயதாகிறது. அடுத்த பத்து ஆண்டுகளில், அதாவது ஐம்பது வயதிலே ஓய்வு பெற வேண்டும் என எண்ணினால் அது சாத்தியமாகுமா என்பது குறித்து நிபுணர்கள் அளிக்கும் பதிலை நாம் தற்போது தெரிந்து கொள்ளலாம். ஐம்பது வயதில் ஓய்வு பெற வேண்டும் என எண்ணும் உங்களுக்கு தற்போது நாற்பது வயது ஆகிறது என்றால் தேவையான நிதி தொகுப்பை உருக்க உருவாக்குவதற்கு உங்களிடம் பத்து ஆண்டுகள் மட்டுமே இருக்கின்றன. ஓய்வு பெறும் காலத்தில் உங்களுக்கு ஓராண்டுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் என்பதை முதலில் கணக்கு செய்து கொள்ளுங்கள். வீட்டு வாடகை, மருத்துவ செலவு, போக்குவரத்து செலவு, அன்றாட வாழ்க்கை செலவினங்களை நீங்கள் கணக்கிட வேண்டும். தற்போது நீங்கள் செய்யக்கூடிய மாதாந்திர செலவுகளில் பல மடங்கு அதிகமாக அப்போது நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். வயது ஆக ஆக உங்களுக்கான மருத்துவ சேவைகள் அதிகரிக்கும் என்பதால் மருத்துவ செலவினங்களை முக்கிய கவனத்தில் கொண்டு ஓய்வு கால பணத்தொகுப்பை திட்டமிட வேண்டும் என்கின்றனர் நிபுணர்கள். சரியான மருத்துவ காப்பீட்டு வைத்திருப்பது நலம் என அறிவுரை வழங்கி வருகின்றனர். தற்போது உங்களுக்கு நாற்பது வயதாகிறது. உங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது என வைத்து கொண்டால் பத்து ஆண்டுகளில் ஓய்வு பெறும்போது உங்களுக்கு ஆண்டுக்கு தேவைப்படும் தொகையை பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தால் பெருக்க வேண்டும். அப்படியென்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாய். எனவே ஐம்பது வயதாகும் உங்களிடம் நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பணம் இருக்க வேண்டும். தற்போது உங்களிடம் எவ்வளவு சேமிப்பு இருக்கிறது? அந்த சேமிப்பு ஆண்டுதோறும் எந்த விகிதத்தில் வளர்ச்சி அடைகிறது? அது பணவீக்கத்தை விட அதிக லாபம் தருபவையாக இருக்கிறதா என்பதை மதிப்பாய்வு செய்ய வேண்டும். நாற்பது வயதில் இருப்பவர்கள் அடுத்த பது பத்து ஆண்டுகளில் ஓய்வு பெற வேண்டும் என விரும்பினால் தங்களுடைய வருமானத்தில் கிட்டத்தட்ட பாதி தொகையை அவர்கள் முதலீடு செய்ய வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். உதாரணம், வயது நாற்பது, ஆண்டு செலவு பதினெட்டு லட்சம் ரூபாய். ஓய்வு பெறும்போது தேவையான நிதி நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாய். தற்போதுள்ள சேமிப்பு ஒரு கோடி ரூபாய். சேமிப்பு வளரும் விகிதம் ஐந்து சதவீதம். ஓய்வு பெறும் வயது ஐம்பது.
ஓய்வு பெற பத்து ஆண்டுகளே இருக்கின்றன என்பதால் இந்த ஆண்டுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாயை முதலீடு செய்ய வேண்டும். அப்படி சேமித்தால் மட்டுமே பத்து ஆண்டுகளில் நல்ல ஓய்வு காலத்திற்கான ஒரு நிதி தொகுப்பை பெற முடியும். எனவே உங்கள் வருமானம் குறைந்தது ஆண்டுக்கு ஐம்பது லட்சமாக இருந்தால் மட்டுமே இந்த தொகையை சேமிக்க முடியும். ஓய்வு காலத்தில் வருமானம் இருக்காது, ஆனால் செலவு அதிகமாக இருக்கும். எனவே குறைந்த வாழ்க்கை செலவினம் கொண்ட இடங்களுக்கு வீட்டை மாற்றுவது, வாழ்க்கை செலவினங்களை குறைக்கும் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்களை மாற்றுவது உதவியாக இருக்கும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.